பெண் கொடுத்த ஒற்றை புகார், ரீல்ஸ் போட்ட சண்டியருக்கு கிடைத்த உடனடி பரிசு. திருச்சி மாவட்டம் எட்டரை கிராமத்தைச் சேர்ந்த முகேஷ் என்கின்ற 24 வயது இளைஞர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அபாயகரமான ஆயுதங்களை கையில் வைத்துக் கொண்டு ரீல் செய்து அதனை பதிவிட்டு வந்தார். மேலும் வெள்ளிக்கிழமை காலை எட்டரை கிராமத்தில் உள்ள கடைவீதியில் கையில் அரிவாளுடன் முகேஷ் நின்று கொண்டிருப்பதாகவும், தொடர்ந்து பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் முகேஷ் அரிவாளுடன் சுற்றித் திரிவதாகவும் திருச்சி மாவட்ட காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு பெண் ஒருவர் புகார் கொடுத்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் தனிப்படை போலீசார் விரைந்து சென்று பார்த்தபோது முகேஷ் அங்கு அரிவாளுடன் நின்று கொண்டிருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து சோமரசம்பேட்டை காவல் நிலையத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவல்துறையினர் கைது செய்து அவரை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுபோன்ற அபாயகரமான ஆயுதங்களுடன் கூடிய புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை பதிவிடும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மாவட்ட காவல்துறையின் சமூக வலைதளங்கள் கண்காணிப்பு குழு எப்போதும் இதனை கண்காணித்துக் கொண்டிருப்பார்கள் என்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ரீல்ஸ் மோகத்தில் பல இளைஞர்களும் பெண்களும் சட்டத்தை மீறி வீடியோக்களை வெளியிட்டவுடன் காவல்துறை நடவடிக்கை எடுப்பது போல அவர்களை அதுபோன்று தூண்டும் வகையில் காட்சிகளை அமைக்கும் சினிமா நடிகர்கள், இயக்குநர்கள் மீது எப்போது சட்டம் பாயும் என்றும் கேள்வி எழுந்திருக்கிறது. விஜய் சேதுபதி அவரது பிறந்த நாளின் போது பட்டாக்கத்தியில் கேக் வெட்டி கொண்டாடிய நிலையில் அவரை வெறும் எச்சரிக்கையுடன் விட்ட காவல்துறை விஜய் சேதுபதியை அன்றே கைது செய்திருந்தால் இன்று இதுபோன்ற அசம்பாவிதம் இளைஞர்கள் மத்தியில் அரங்கேறி இருக்குமா என்ற கேள்வியை சமூக ஆர்வலர்கள் எழுப்பி வருகின்றனர். மொத்தத்தில் இளைஞர்கள் மீது காவல்துறை எடுத்தது 100% சரி என்றும் இதேபோல செயல்களில் ஈடுபடும் VIP நபர்களையும் இதே பாணியில் கைது செய்தால் தமிழக காவல்துறையின் மீது இருக்கும் மதிப்பு கூடும் என்றே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
ஸோ முதலமைச்சர் சொல்லியிருப்பது எதுவும் பிரமாதம் இல்லைங்கண்ணா. எஸ்டிஆர்எஃப் ஃபண்டிலிருந்து மத்திய அரசு 900 crore என்ன கொடுத்துருக்காங்களோ அதிலிருந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் மக்கள் இன்னைக்கு அதை எதிர்பார்க்கலீங்கண்ணா. சாதாரண ஒரு வீட்டுக்கு போனால் கூட ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு சாதாரண சோஃபால இருந்து எல்லா வீட்டிலும் நீங்க போனீங்கன்னா டேமேஜ் ஒரு பக்கம், கிட்டத்தட்ட ஒரு வார காலம் எந்த வேலைக்கும் போக முடியல, அது ஒரு பக்கம். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப்ல இருந்து நீங்க 5000 ரூபாய் எடுத்து கொடுக்குறீங்க, 5400. மிச்சதை மாநில அரசு தன்னுடைய பங்கா கொடுக்கணும். இரண்டும் சேர்த்து 10,000 ரூபாய் கொடுங்க ஒரு ரேஷன் கார்டுக்கு. நாங்க சொன்னதுக்கான லாஜிக்கே அதான். ஏன்னா அந்த 5400ங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய கிளாசிபிகேஷன்ல வர பணம். அதுக்கு ஆல்ரெடி 900 crore deposit பண்ணிட்டாங்க. அதான் கடைசியா வந்து 450 கோடி ரூபாய். இன்னைக்கு மக்களுடைய இழப்பு என்பது சென்னையில ரொம்ப பெரிய இழப்பு. வெள்ளம் வந்து இன்னும் ஒரு 8-7 நாட்கள் ஆகி கூட இன்னும் குறையாம இருக்கு. அதனால் நிவாரண தொகையை உயர்த்தி வழங்குவது மட்டுமல்ல, எங்கேயெல்லாம் ப்ராப்பரா டேமேஜ் நடந்திருக்கோ அசஸ் பண்ணி அதை சரி பண்ணணுங்கண்ணா. அதை விட்டு விட்டு சவாலுக்கு தயாரா, விவாதத்திற்கு தயாரான்னு அவங்களே சொல்லிட்டாங்களே, 42% தான் வேலை நடந்திருக்குன்னு. இதை விட வெளிப்படையாக அமைச்சர் சொன்ன பிறகு விவாதமும் சவாலும் எதற்கண்ணா வேணும்?
அப்புறம் அடுத்த அண்ணன் கேட்டது, இப்ப நம்ம பார்க்குறோம் எல்லா இடத்துலையும் கிருஷ்ணகிரி பகுதியில் யாரோ கலெக்டர் சரியா சல்யூட் அடிக்கல அப்படின்னு ஒரு சண்டை. கன்னியாகுமரி பகுதி, இந்த பகுதியில் ஒரு அரசு அதிகாரி அவங்க வந்து எம்எல்ஏக்கள், தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவங்கெல்லாம் போயிருக்கும் பொழுது எந்திரிச்சு நிக்கல அப்படின்னு. இன்னைக்கு திமுக காரங்க இதிலெல்லாம் காட்டுற கோபத்தை இந்த வெள்ள நிவாரண பணியில காட்டினாங்கன்னா மக்களுக்குனாச்சும் நல்லது நடக்கும். சல்யூட்டுங்கிறது மரியாதை இருந்தா தானா வரத்தாங்கன்னா போகுது, அல்லது பேசிக் ரெஸ்பெக்ட் வரப்போகுது. ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் அரசு அதிகாரிகள் கொடுக்கணும். நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதை கொடுக்குறாங்க, யாரும் கொடுக்கலாம் தவறுது கிடையாதுங்கன்னா. அதை தாண்டி வரும்பொழுது கும்பிடு போடுறதுக்கு அவங்க திமுகவுடைய கொத்தடிமையா? அவங்களாம் அரசு அதிகாரிகள், அவங்க திமுகவோட கொத்தடிமை யாரும் இல்லை. அரசு அதிகாரிகள் அவ்வளவுதான் கொடுப்பாங்க, அவ்வளவுதான் மரியாதை கொடுப்பாங்க, எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுப்பாங்க. ஆனா தொண்டர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் சேர் விட்டு எந்திரி, வெளியே போ, இப்படித்தான் இவங்க அரசு அதிகாரிகள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 4-5 நாட்கள்ல 2 வீடியோவை நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் விட்டுட்டு இவர்களுடைய கவனத்தை இந்த வெள்ள நிவாரண பணிக்கும் மீட்பு பணிக்கும் செலுத்தினாங்கன்னா திமுக தொண்டர்கள் மக்களுக்குனாச்சும் அது புண்ணியமா போகும்.